ரஜினி நடிச்சிட்டு வர காலா படத்தோட அடுத்த கட்ட படப்பிடிப்பு சென்னையில நடக்க இருக்கிறதா செய்திகள் வெளிவந்திருக்கு. மும்பையில நடந்த காலா படத்தோட படப்பிடிப்பு தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ரஜினியை தவிர்த்து காலா படக்குழுவினர் எல்லாரும் சென்னை திரும்பிட்டாங்க. ரஜினி மட்டும் மருத்துவ பரிசோதனைக்காக அமெரிக்கா சென்றிருக்காரு. இந்த நிலையில காலா படத்தோட அடுத்த கட்ட படப்பிடிப்பு வர 10ஆம் தேதியிலிருந்து சென்னையில தொடங்க இருக்கிறதா செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்த படப்பிடிப்புல ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து ரஜினி கலந்து கொள்ள இருக்கிறதா கூறப்படுது. காலா படத்திற்காக சென்னை பூந்தமல்லியை அடுத்த EVP கார்டன்ல பிரம்மாண்டமா செட் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த செட்ல காலா படத்தோட படப்பிடிப்பு பல நாள் நடக்க இருக்கிறதா கூறப்படுது. காலா படத்தை pa ranjith இயக்கிட்டு வராரு. huma qureshi, நானா படேகர், சமுத்திரக்கனி உள்ளிட்டோரும் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கிற இந்த படத்தை தனுஷோட wunderbar films நிறுவனம் தயாரிச்சிட்டு வருது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.